காங்கிரஸ் தலைவர் டிகே சிவக்குமார், சாதிவாரி கணக்கெடுப்பு முதலில் காங்கிரஸின் முயற்சி என்றும், யுபிஏ மைனஸ் இரண்டு அரசாங்கத்தின் போது ராகுல் காந்தி அதற்கு முன்னோடியாக இருந்தார் என்றும் வலியுறுத்தினார். பாஜக அதன் செயல்பாட்டை தாமதப்படுத்தியதற்காகவும், இப்போது அதற்கு பெருமை சேர்த்துக் கொள்ள விமர்சித்தார். சமூக நீதி மற்றும் மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு தரவுகளின் முக்கியத்துவத்தை சிவக்குமார் வலியுறுத்தினார். இது அரசியல் ஆதாயத்திற்காக பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பை பயன்படுத்தலாம் என்று கூறினார். கர்நாடக துணை முதலமைச்சர், சமூக நீதிக்கான காங்கிரஸின் அர்ப்பணிப்பை எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் காங்கிரஸ் ஆட்சியின் கீழ் சமூக பொருளாதார மற்றும் சாதி கணக்கெடுப்பு (S E C C) தரவு சேகரிப்பு தொடங்கியதாக சுட்டிக்காட்டினார். பாஜக தேர்தல் நேரத்தில் அரசியல் லாபத்திற்காக இந்த கணக்கெடுப்பை பயன்படுத்த வாய்ப்புள்ளதாகவும், சாதிவாரி கணக்கெடுப்பு தாமதத்திற்கு பாஜகவே காரணம் என்றும் சிவக்குமார் குற்றஞ்சாட்டினார்.